இன்றைக்கி நம்மளோட இந்த வீடியோவில் ரொம்பவே டேஸ்டியான chicken fry எப்படி செய்யலாம் அப்படிங்கிறது பார்க்கலாம். இந்த சிக்கனில் வந்துட்டு நம்ம இன்றைக்கி கலர் பவுடர் சேர்க்க போகிறது கிடையாது, அப்புறம் மிளகாய் தூள் சேர்க்க போகிறது கிடையாது. அதுக்கு பதிலாக இன்னும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் கொத்தமல்லி புதினாலாம் அரைச்சி போட்டு நல்ல ஒரு டேஸ்ட்டில் ரொம்பவே சூப்பராக ரெடி பண்ணியிருக்கோம். இது வந்துட்டு எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கொத்தமல்லி இலையை நல்லா கழுவி எடுத்துகிட்டு மிக்சி ஜாரில் வச்சுக்கோங்க. மூணில் ஒரு பங்கு புதினா இலையும் நல்லா கழுவிட்டு வச்சுடுங்க. இது கூடவே மூணு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போது இதை வந்துட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிருங்க. தண்ணி தேவைப்பட்டுச்சுன்னா கொஞ்சமாக ஊற்றி அரைங்க, நான் வந்துட்டு தண்ணி சேர்க்கலை. இப்போது சிக்கன் எடுத்துகிட்டு ஒரு கத்தியை வச்சு இது போல் நல்லா கீறி விட்டுருங்க. முடிஞ்ச வரைக்கும் எல்லா பக்கமும் நல்லா கீறிடுங்க. அப்போது தான் வந்துட்டு நம்ம மசாலா தடவும் போது ஃபுல்லாக உள்ளே நல்லா இறங்கி நல்ல ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். இது ஃபுல்லாக நல்லா எல்லாத்துலேயுமே கீறிடலாம். நான் வந்துட்டு எல்லா சிக்கன்லேயுமே இது போல் கீறிட்டேன். இப்போது இதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் சேர்க்கலாம். உப்பு ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இது கூடவே எலுமிச்சை பழம் ஒரு பாதி எடுத்துகிட்டு ஜூஸ் மட்டும் சேர்த்துடுங்க. அந்த சீட்லாம் இல்லாமல் ஜூஸ் மட்டும் சேர்த்துடலாம். எலுமிச்சை பழம் ஜூஸ் வந்துட்டு இந்த சிக்கனில் வந்து ஸ்டார்டிங் டைம்லேயே சேர்த்துடணும். நம்ம மசாலாலாம் சேர்த்துட்டு சேர்த்தோம் அப்படின்னா இந்த எலுமிச்சை பழம் வந்துட்டு இந்த சிக்கனில் வந்துட்டு இறங்காது. அதனால தான் ஃபஸ்ட்லேயே நம்ம சேர்த்துடணும். இப்போ இது கூடவே நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த புதினா மல்லி பேஸ்ட்டையும் சேர்த்துடலாம். இந்த புதினா மல்லி பேஸ்ட் நம்ம சேர்க்குறதுனால சிக்கன் ஃப்ரை பண்ணதுக்கு அப்புறமாவும் அந்த கலர் நல்லாவே க்ரீன் கலராக இருக்கும். அப்புறம் வந்துட்டு அந்த புதினா மல்லியோட டேஸ்ட் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
இது கூடவே வந்துட்டு நம்ம தேவையான மசாலா சேர்த்துக்கலாம். மிளகுத்தூள் அரை ஸ்பூன், ஜீரகத்தை வந்துட்டு உரலில் வச்சு இடித்து விட்டு இது போல் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. மஞ்சள் தூள் கால் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போது தயிர் வந்துட்டு ஒரு நாலு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டு இது ஒரு ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்படியே க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. அந்த சிக்கன் வந்துட்டு நல்லா ஊறி அந்த மசாலா எல்லாத்தையும் அப்சர்வ் பண்ணி அவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிடும். இதை அப்படியே க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. ஒரு அரை மணி நேரம் வெயிட் பண்ணுங்கள். ஒரு அரை மணி நேரம் கழித்து நல்லா நமக்கு அந்த சிக்கன் வந்துட்டு நல்லா ஊறி இருக்கும்.
இப்போது இது போல் ஒரு பேன் வச்சுட்டு அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். நம்ம வந்துட்டு இன்றைக்கி டீப் ஃப்ரை பண்ண போகிறது கிடையாது. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி அதில் சிக்கன் வச்சுட்டு மூடி போட்டு வேக வைக்க போகிறோம். ஒருவேளை உங்களுக்கு வந்துட்டு எண்ணெய் நிறையா ஊற்றி நல்லா இன்னும் நல்லா மொறு மொறுன்னு வேணும் அப்படின்னா அப்படி கூட பண்ணிக்கலாம். நான் வந்துட்டு இன்றைக்கி வந்துட்டு இது போல் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி தான் ஃப்ரை பண்ண போகிறேன். ஏன்னா இது வந்துட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும். கொஞ்சம் சிக்கன் வந்துட்டு தள்ளி தள்ளி வச்சு நம்ம வேக வைக்கலாம். இப்போது மூடியை போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு இது ஒரு அஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே வைங்க. நம்ம எண்ணெயில் ஃபுல்லாக நிறைய எண்ணெயில் போட்டு வேக வைக்கிறதா இருந்தாலும் நிறைய எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் போட்டு பொரிச்சு எடுக்கணும். இது போல் வைக்கிறாப்புல இருந்தால் ஸ்டார்டிங்கில் ஒரு அஞ்சு அஞ்சு நிமிஷம் மட்டும் இது போல் வச்சுட்டு அதுக்கப்புறம் வெந்ததுக்கப்புறம் திருப்பி போட்டு அதுக்கப்புறம் மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வைக்கணும். லாஸ்ட்டாக வந்துட்டு மூடியெல்லாம் எடுத்துட்டு திருப்பி திருப்பி வச்சு இன்னும் இந்த செவந்து வர்ற மாதிரி இந்த எண்ணெயிலே திருப்பி திருப்பி போட்டோன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த புதினா மல்லி அரைச்சி போட்டு இந்த chicken fry பண்ணுறதுக்கு வந்துட்டு இது மாதிரி ஃப்ரை பண்ணிங்கன்னா நல்ல ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணுங்கள். நம்ம வந்து நான்ஸ்டிக்கில் தான் வைக்கணும்னு கிடையாது, தோசைக்கல்லில் கூட ட்ரை பண்ணலாம். ஆனால் நமக்கு ஹை ஃப்ளேமில் வச்சுருக்கக்கூடாது. தீயை வந்துட்டு கம்மி பண்ணி வச்சு வேக வைக்கணும். வெந்ததுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் அதிகம் வச்சு நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்க வேண்டியதான். இப்போ நமக்கு சிக்கன் நல்லாவே வெந்துருச்சு. இப்போ இது போல் அழகாக திருப்பி திருப்பி போட்டு எண்ணெயில் போட்டிங்கன்னா அழகாக ஃபுல்லாக செவந்து வந்துடும். இந்த சிக்கன் வந்துட்டு நம்ம பிள்ளைங்கள்லாம் வெறுசாவே சாப்பிடுவாங்க சாஸ் வச்சுட்டு. அப்படி இல்லை அப்படின்னா நம்ம சாதத்துக்கு எல்லா சாதத்துக்குமே, அதாவது லெமன் சோறு, புளி சோறு, அப்புறம் ரசம் சோறுக்கெலாம் ரொம்ப அருமையாக இருக்கும். நம்மளோட இந்த வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருச்சு அப்படின்னா நம்மளோட இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வரைக்கும் திருப்பி திருப்பி போட்டு அழகாக எடுத்தோன்னா ரொம்பவே சூப்பரான நமக்கு புதினா மல்லி சிக்கன் வந்துட்டு ரெடி ஆகிடும். இப்போ இது நல்லா வறுப்பட்டதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு வெளியே எடுத்துடலாம்.
நம்ம இதில் வந்துட்டு ரொம்ப அதிகமான மசாலாலாம் சேர்க்கலை. ஆனால் அந்த கொத்தமல்லி புதினா வந்துட்டு அதிகமாக சேர்த்துருக்கோம். அதனால அந்த கொத்தமல்லி புதினாவோட டேஸ்ட்டு வாசம் தான் இதில் அதிகமாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா நம்மளோட இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். அடுத்த வீடியோவில் வேறு ஒரு சூப்பரான ரெசிபியோட மீட்.